வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. nanayam tamil வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் பற்றி நிறைய வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம், தொடர்ச்சி அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த நோட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786 நோட்டு தான். 786 பற்றி ஆல்ரெடி ஒரு நோட்டு, அதாவது ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி பார்க்கலன்னா ஏற்கனவே அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். அதில் வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 786 வந்து என்ன விலை போகுது மார்க்கெட்டில், பொதுவாக ஜென்ரலாக என்ன ரேட்டு போகும் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருந்தோம். தெளிவாக நீங்கள் பாருங்கள். அது வந்து விலை கம்மி தான். அந்த 786ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக அந்த ஸ்டார்டிங்கில் வந்து 786 வரும், எண்டிங்லேயும் 786 வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டுலேயுமே வந்து வர்றது காமன் தான். அது எல்லாமே காமனான ஸ்டார்டிங் எண்டிங் வர்றது காமனான நோட்டுகள் தான் சொல்லி லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம். அப்போ எது விலை அதிகமாக போகுது, 786ல் விலை வந்து எது அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்டுகள் வந்து ரொம்பவே ரேரு, சர்க்குலேஷனில் கிடைக்கிறது கஷ்டம்தான். 786 பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டு 786 இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த நோட்டுகள் சும்மா நான் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ 6 நம்பர் வருது இல்லைங்களா? அந்த சீரியல் நம்பர் வரைய பார்த்தீங்கன்னா 6 நம்பர் வரும், 6 நம்பர் வரும். 1 2 3 4 5 6. இந்த 6 நம்பர்ல 786 786 அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துலையும் வந்துச்சு அப்படின்னா அந்த நோட்டுக்கு விலை மதிப்பு அதிகம். அதுல இந்த ஒரு ரூபாய் தாள்லாம் வச்சிருந்தீங்கன்னா நல்ல விலை போகும், சரிங்களா? இன்றைக்கு இருக்க 500 ரூபா தாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 786 786, அப்புறம் 786 000, அப்புறம் 000786, இந்த 3 பீஸ் மட்டுமே ஒரு 500 ரூபா தாள், இந்த 3 நோட்டுகள் மட்டுமே கிட்டத்தட்ட 5000 ரூபாய் முடிய போகுது, சரிங்களா? இந்த ஒரு ரூபா தாள்ல அந்த 786 786 வச்சிருந்தீங்க அப்படின்னா, பழைய ஒரு ரூபா தாள்களில் வச்சிருந்தீங்கன்னா நல்ல விலை போகும், சரிங்களா? அப்புறம் 786ல வந்து வேற எது விலை போகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, 786லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில நோட்டுகள் வந்து எரர் வரும், எரர் நோட்டுகள், பிரிண்டிங் மிஸ்டேக்கு, நான் அது உங்கள் ஃபோட்டோ கூட கொடுக்குறேன். பிரிண்டிங் மிஸ்டேக் அந்த மாதிரி எரர் நோட்டுகள் வரும். அந்த எரர் நோட்டுகள் 786ல இருந்துச்சு அப்படின்னா, அந்த 7786லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விலை போகும், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற 786 எது வந்து ரேட் போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 6 சீரியல் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து 786 786. அதே மாதிரி இந்த ப்ரிபிக்ஸ்லையும் வந்து வரும் 78 வரும். இந்த இ வந்து அந்த ஏபிசிடி லைனில் வந்து 6க்கு கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் 78 வருது, இதில் வந்து அந்த 6உம் கரெக்டாக வருது அப்படின்னா 786 786 76 அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து வரும். சரிங்களா? அது அந்த நோட்டுகளுக்கும் விலை ரொம்பவே வந்து அதிகம். ஸோ அந்த மாதிரி நோட்டுகள் இந்த மாதிரி 786ல் ஏதாவது ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா விலை வந்து நல்லா ரொம்ப அதிகமாக போகும். சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு சர்க்குலேஷன்ல இருந்து ஒரு 786 நோட்டை எடுத்து அந்த நோட்டு விலை போகுமா அப்படின்னு சொல்லி அதை வச்சு பாதுகாப்பாக பத்திரமா ரொம்ப நாளாக வச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அது வந்து விலை வந்து போகாது. சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரியான இந்த 6 சீரியலில் 7786 இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த நோட்டை வியாபாரம் செய்யலாம். அதுவும் லட்சங்கள்ல கோடிகள்லாம் போகும்னு நினைக்கிறீங்க, அந்த அளவுக்குலாம் போகாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 500 ரூபா செட்டே 3 பீஸ் செட்டே 4000 ரூபா 5000 ரூபா ரேஞ்சு தான், இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகும். அதுக்கு வந்து லட்சக்கணக்கில் வேல்யூ வந்து போகாது நண்பர்களே. எப்படிப்பட்ட நோட்டாக வச்சிருந்தாலும் உங்களுக்கு லட்சக்கணக்கில் போகாது. இப்போ 2000 ரூபாயில் வச்சுருக்கீங்களா, அது கொஞ்சம் விலை அதிகமாகவே போகும். 2000 ரூபா தாளில் 786 786ன்னு வச்சுருந்தீங்க அப்படின்னா, என்னடா 2000 ரூபா தாளே செல்லாது, ஆனால் அதை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதாவது எல்லா நோட்டுகளுக்கும் காயின்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அச்சடிக்கப்பட்டு பொது வெளியில் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இதை வந்து காயின் கலெக்டர்ஸ் மத்தியிலையும் டீலர்ஸ் மத்தியிலையும் நியூமிஸ்மேட்டிக் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த வேல்யூ வேற, இந்த வேல்யூ வேற. இந்த வேல்யூவில் வந்து எது ரேராக இருக்குன்றதோ அதுக்கு எல்லாமே இந்த நியூமிஸ்மேட்டிக்ல வந்து விலை அதிகமாக இருக்கும். எது கிடைக்கலையோ அதுக்கு எல்லாமே இந்த நியூமிஸ்மேட்டிக்ல வந்து விலை அதிகமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தாளில் 786 786 நோட்டுன்றது அவ்வளவு சாதாரணமாக கிடைக்காது. ஏன்னா அச்சிடப்பட்டதே வந்து ரொம்ப கம்மியாக தான் 2000 ரூபா தாளில் அச்சிடப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வாங்கிப்பாங்க. அது எதாச்சியாக நமக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். விலை கொடுத்து வாங்கினவங்களுக்கு தெரியும் அது என்ன ரேட்டுன்னு சொல்லி. அது விலை ரொம்பவே அதிகம். அது இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் தாராளமாக. சரிங்களா? அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இல்லை, நம்ம சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 1K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து வந்ததுக்கு அப்புறமா வாட்ஸ்அப் குரூப் கண்டிப்பாக நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அங்கே வந்து நம்ம கண்டிப்பாக நாணயங்களை பற்றி தகவல் வந்து பரிமாறிக்கலாம். முழுக்க முழுக்க இது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கான ஒரு மெசேஜ் தான் நம்ம சொல்கிறது. ஏன்னா நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களில் ஏற்கனவே அந்த துறையில் இருக்கவங்களுக்கு அதனுடைய தகவல் தெரியும்.
தகவல் தெரியாதவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும், விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுக்கணுன்றதான் நம்ம சேனலுடைய நோக்கம். ஸோ சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அன்றாடம் உங்கள் கைகளில் கிடைக்கக்கூடிய நாணயங்களில் எது விலை அதிகம்ன்றதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற தகவல் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்ற வீடியோவாக செக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you so much friends. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.